வணக்கம் நண்பர்களே. நம்ம நிழல்வலை நாற்றாங்கால் தொழில்நுட்பம் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் நம்ம வந்து செய்முறை விளக்கம் உழவர்களுக்கு நம்ம வந்து நேரடியாக களப்பயிற்சியில் செஞ்சு காமிச்சோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து நிறைய உழவர்கள் நேரில் வந்து இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு போனாங்க. இந்த தொழில்நுட்பம் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்கிறதுக்கு நம்ம நீள அகலம் வந்து சரியான அகலம் 5 அடிக்கு நம்ம வந்து அகலங்க. நீட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 60 அடி நீளம் வேணுங்க. இதை நான் வந்து கொஞ்சம் இடைவெளி கம்மியாக இருந்தனால நாங்கள் 2 மேட்டுப்பாத்தி மாரி அமைச்சிட்டோம். இதுதாங்க இதோட தொழில்நுட்பம். இதில் வந்து நாங்கள் 5 கிலோ விதை நெல் வந்து நம்ம தூரோங்க. முதல்ல நம்ம வந்து இந்த நிழல் வலை அப்படிங்கிறத நம்ம சம தரையில் கீழே விரிச்சிடணுங்க. நம்ம அதை விரிக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து தண்ணி எந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் காஞ்சி இருக்கணும், ஆனால் ரொம்ப வெடிச்சிடக்கூடாது. லெவலாக ஒரு நாளுக்கு முன்னாடி நம்ம தண்ணி இல்லாமல் இருந்தால் போதுங்க. அதில் நல்லா மேடான இடத்துல இந்த நிழல் வலையை நம்ம நல்லா இறுக்கமாக நீட்டாக டைட்டாக விரிச்சிடணுங்க. சுருக்கம் இருக்கக்கூடாது. விரிச்சிட்டு அதில் வந்து இந்த சைடில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு காணு மாரி பறிச்சுட்டு அதில் உள்ள மண்ணை அள்ளி அள்ளி சேர்த்து அள்ளி அள்ளி அது மேலே போட்டு நல்ல ஒரு மேட்டுப்பாத்தி மாரி அமைச்சிக்கணுங்க. ரொம்ப மேடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நெல் போய் உட்கார்ற அளவுக்கு இருந்தால் போதுங்க. எவ்வளோக்கு குறைவாக போட முடியுமோ அவ்வளோக்கு குறைவாக போட்டுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு சின்ன நாங்கள் வந்து ஒரு மட்டை பலகை வச்சுருக்கோம். நீங்கள் இல்லைன்னா ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு எதுவாவது ஒரு சட்டம் சமமாக இருக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா தடை விட்டு மட்டமாக பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குறைந்த விதைநெல் மட்டுமே தூவுறோம். அதனால நம்ம விதைநெல் தூவுறது வந்து எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வந்து பாதிப்பு அடையக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா சமம் பண்ணிவிட்டு அழகாக மட்டம் பண்ணிடுங்க. தண்ணி வந்து கீழே நின்னா போதும், மேலே தேவையில்ல. நம்மளுக்கு கொஞ்சம் சிக்கலுதுன்னா அதில் லேசாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாங்க. வேறு ஒன்றும் அதில் பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம ஒரே ஆள் பண்ணிடலாம். உங்களுக்கு உதவிக்கு என்ன ஒரு ஆள் வச்சிங்க. இதில் பெரிய தொழில்நுட்பமே இந்த மாதிரி மட்டம் பண்ணுறதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மேடு பள்ளம் இருந்தால் முளைப்பு திறன் பாதிக்கும். மேட்டில் பார்த்தீங்கன்னா கருகும், பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா அழுகும். அந்த மாதிரி நம்மளுக்கு இல்லாமல் இது சமப்படுத்துறதாங்க இது ஒரு பெரிய வேலை. இந்த மாதிரி நம்ம சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா நம்ம விதைநெல்லை எப்பொழுதுமே நீங்கள் பண்ணுறதாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. 1ஆம் கம்பு, 2ஆம் கம்பு, 3ஆம் கம்பு நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி பயன்படுத்துவீங்களோ அதே முறையில் விடுங்க. இதில் வேறு எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நம்ம சமப்படுத்திட்டு ஒரு அரை மணி நேரமோ இல்லை கால் மணி நேரமோ காய விடுறது நல்லா இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சத சதன்னு ஈரமாக இருந்தால் நெல் தூவும் போது உள்ளே ஓடிடும். நாங்கள் வந்து மழை வந்துட்டு நாங்கள் செய்யும்போது மழை வந்ததுனால நாங்கள் காய வைக்கல. கொஞ்சம் இருட்டாகவும் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் பொழுது போயிடுச்சு. அதனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே அதை முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம மட்டம் பண்ணிவிட்டு எந்த அளவுலையும் நம்மளுக்கு வந்து பள்ளமேடு இல்லாமல் ஒரே சமமாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நம்ம தண்ணி வைக்கிறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கீழே வந்து சைடில் வந்து ஒரு காணு மாரி நம்ம பண்ணிடணுங்க. இது வந்து நீர் வடிகட்டுறதுக்கும் சரி, நீர் பாய்ச்சறதுக்கும் ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். நம்மளுக்கு முளைப்பு திறன் அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து நேராக நம்ம வயல்லே தண்ணி கட்டாமல் இந்த மாதிரி கான்லேருந்து பாய்ச்சும் போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம விதை நெல்லை வந்து நம்ம 5 கிலோ எடுத்துக்கிட்டோங்க. 5 கிலோ எடுத்துக்கிட்டு இந்த ஐயா பாருங்கள், லெலின் ஐயா தூராங்க பாருங்கள். கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஒரு நெல் மேலே ஒரு நெல் விழுவாமல் நம்ம அழகாக தூவணுங்க. நல்ல இடைவேளை கொடுத்து தூவும் போது நம்மளுக்கு நல்ல முளைப்பு திறன் இருக்கும். நாற்று வந்து நல்லா பட்ட பட்டையாக தெறிப்பாக இருக்குங்க. எடுத்து ஒரு நாற்று நடுறதுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நெல்லை வந்து ரொம்ப உயரத்துலேருந்து தூவக்கூடாதுங்க. ரொம்ப கீழே குனிஞ்சி அழகாக தூவணும்.
சில நேரங்களில் உங்களுக்கு இடர்பாடாக இருந்துச்சுன்னா லேசாக அந்த நாற்றாங்கலை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தூணிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம எக்காரணத்தை ஒன்றிட்டோம் நீங்கள் வேகமாக தூணிங்கன்னா நிச்சயமாக விதை நெல் உள்ளே போயிடும், முளைப்பு திறன் பாதிக்குங்க. அதனால் ரொம்ப பட்டும் படாமையும் அழகாக தெளிக்கணுங்க. ஒரு நெல் மேலே ஒரு நெல் விழாமல் நல்லா பரவலாக தெளிச்சிருந்துங்க. இதில் 5 கிலோ தெளிச்சுமே நம்ம வந்து ஒரு ஏக்கர் நடுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம மருதம் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் இந்த ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ரொம்ப சிறப்பாகவே இருந்ததுங்க. நம்ம நெல் தெளித்த பின்னாடி என்ன பண்ணுறோன்னா மக்குன தொழு உரங்க, அது எது வேணாலும் இருக்கலாம். உங்கள் குப்பை எரு, மண்புழு உரம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நல்லா மக்குன வெள்ளத்தை வந்து சலிச்சிடணும், சல்லடையில் விட்டு சலிச்சிடணும். கல் மண் கட்டி தூசி கிளாஸ் ஓடு அது இது இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்கணுங்க. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து ரொம்ப காஞ்சிருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கணுங்க, கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம நெல்லை தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஒரு மூடாக்குங்க. இது நிச்சயமாக போடணும். சில உழவர்கள் இதை போடணுமான்னு கேட்குறாங்க. நிச்சயமாக போட்டிங்கன்னா இது நாற்று வளரும் போது அதுக்கு ஒரு ஊக்கியாக இருக்குங்க. ஏன்னா எடுத்துக்கிட்டு வளர்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து நாற்றாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே ஒரு 3/4 அடி கிட்டத்தட்ட வளர்ந்துருங்க. இதில் வந்து நாங்கள் இப்போ வந்து மைசூர் மல்லி விதை தெளிச்சுட்டு இது வந்து மேலே மூடாக்கு, எரு மூடாக்கு போட்டு நம்ம வந்து மூடுறோங்க. இது மூடுறது ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும். காலநிலை மழை வெயில் இந்த மாதிரி மாறி இருக்கும்போது நம்ம மாய்ஸ்டர்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில், அதை வந்து ஒரே சீராக வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு 100% வந்து ஜெர்மினேஷன் முளைப்புத்திறன் இருக்குங்க. அதனால் நிச்சயமாக உழவர்கள் இந்த மூடாக்கை வந்து போடுங்க. சில பேர் வைக்கோல் போடலாமான்னு கேட்குறாங்க. நீங்கள் நிச்சயமாக எரு போடுறது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சால சிறந்ததுங்க. இந்த மாதிரி குருவிகள் கொத்தாமல் இருக்கிறோம், மயில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதனால் நிச்சயமாக இந்த மூடாக்கை நீங்கள் பயன்படுத்துங்க. மூடாக்கு போடும்பொழுது நம்ம குனிஞ்சி போடணுங்க. துப்பு துப்புன்னு தூக்கி போட்டிங்கன்னா வந்து விதை நெல் உள்ளே போயிடும், முளைப்பு திறன் பாதிக்கும். அதனால் ரொம்ப கீழே குனிஞ்சி அழகாக சுத்தமாக நெல்லை மூடி விட்டுறணுங்க. ஒரு நெல் கூட தெரியக்கூடாது. இந்த மாதிரி மூடணும். இதை முன்கூட்டியே நம்ம சலிச்சு வச்சுக்கணுங்க. நம்ம முன் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காய விடலாங்க. முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் தான் காய விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மேலே ஒரு நிழல் வலை போட்டு நாங்கள் மூடுறோம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வைக்கோல் போடும்போது வைக்கோல் உள்ள கலப்பு வந்து அது மேலே பட்டு நம்மளுக்கு வந்து கலப்பு தட்டிட்டு நம்ம விதை நெல் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால் நாங்கள் வந்து மேலே வந்து இது இன்னொரு ஷேர்நெட்டு அதே அளவு போட்டு நாங்கள் மூடிடுறோங்க. இவ்வளோதாங்க இதில் உள்ள தொழில்நுட்பம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நிச்சயமாக நம்மளை கேளுங்க. ஒரு